டுவெல்த்து முடிச்சுட்டு பயாலஜி குரூப்பில் யாராவது இருக்கிறாங்கன்னா செங்கல்பட்டில் மருத்துவக் கல்லூரி மற்றும் மற்ற பிற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த மருத்துவம் மருத்துவம் சார்ந்த துணை மருத்துவ படிப்புகளை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா விருப்பமுள்ள மாணவர்கள் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மருத்துவம், மருத்துவ துணை மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் விண்ணப்பம் பெறப்படுது அப்படின்னு. இணையதள முகவரி பார்த்தீங்கன்னா W W W dot T N health dot T N dot G O V dot in. அதே போல் இன்னொன்று W W W dot T N medical selection dot O R G இந்த இணையவலையில் போய் நீங்கள் பார்க்கலாம். மேலும் விவரங்களுக்கு இன்றைக்கி கலந்தாய்வு என்றைக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் கமிட்டியிலேருந்து வந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு. இதுக்கு ஃபோன் நம்பரு கொடுத்துருக்குறாங்க, மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. சந்தேகம்னா அங்கே கூட கேட்டுக்கலாம். ஜீரோ ஃபோர் ஃபோர் டாட் இருபத்தெட்டு முப்பத்தி ஆறு பதினாறு எழுபத்தி நாலு அப்படிங்கிறது ஃபோன் நம்பரு. இது என்னென்ன படிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா Chengalpattu medical college, Chengalpattu paramedical degree courses கொடுத்துருக்குறாங்க. பிஎஸ்சி மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னாலஜி இருபது சீட்டு இருக்குது. பிஎஸ்சி ஆப்டிமெட்ரி இருபது, B S C radiology and imaging technology இருபது, அடுத்தது பிஎஸ்சி கார்டிக் கார்டியாக் டெக்னாலஜி அதுக்கு இருபது சீட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே இருபது சீட்டு இருக்குது. B S C operation theatre and anaesthesia technology, B S C dialysis technology, B S C physi physician assistant, அடுத்து B B S C accident and emergency care technology, B S C respiratory therapy, B S C nursing இது எல்லாத்துக்குமே வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் விருப்பப்பட்டவங்க இந்த இணைய வழியில் போயிட்டு அப்ளிகேஷன் போடுங்க. நன்றி, வணக்கம்.